ச்சே, எனக்கு வர கோவத்துக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஆத்துல வருது மணல்ல சொருகுங்கிற கதையா நீ ஏதோ பணம் மரத்துல காய்க்குதுன்னு நினச்சிக்கிட்டு எங்க அத்தை எல்லாருக்கும் வாரி வழங்குற வள்ளலால இருக்கு. நானும் என் புருஷனும் கஷ்டப்பட்டு ராத்திரி பகலா வேலை பார்த்து ரெண்டு பேரும் சம்பாரிச்சு காசை வரவு சேர்த்தா இந்த கிழவி என்னன்னா எனக்கு என்னன்னு எடுத்து எடுத்து செலவு பண்ணிட்டு தெரியுது. இதெல்லாம் ஒன்றும் சரியா படலை. வந்த இடத்துல வந்த வேலையை பார்க்கறத விட்டுட்டு 20 ரூபா பட்டணம், அதுலேயே ஒரு நல்ல சாம்பார் சோறு தருவான். அதை வாங்கி தின்ன முடியாம ஏதோ விருந்து விற்கிறான்னு இங்கே வந்துச்சு. இங்கேருந்து போய் தூக்க முடியாம அந்த கேஸ் அடுப்பை தூக்கிட்டு வருது. கேட்டாங்களா இதுக்கிட்ட கேஸ் அடுப்பு? என்னமோ எல்லாம் என் புருஷனை சொல்லணும். கையில கொடுக்காதையா காசை, கையில கொடுக்காதையானா கேட்குறாரா? வாரி வாரி வழங்குவாரு. இந்த கிழவி ஊர்ல போற வரவங்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்கும். இதே நான் இம்மா கொண்ட லிப்ஸ்டிக்கை வாங்கிக்கிட்டா என்ன பேச்சு பேசும் கிழவி. ஆனா இன்னைக்கு அடுத்த வீட்டுக்கு வந்தானே பாரி வள்ளல் பரம்பரைன்னு வாரியில இறக்குது. இதை இப்படியே விட்டா சரி வராது. என்ன ஏதுன்னு கேட்டு விடணும். எவன் அப்பா வீட்டு காசு? எல்லாம் என் புருஷன் காசு. நான் கேட்காம வேற யார் கேட்பா? போ அனிதா, போய் என்ன ஏதுன்னு கேளு. அப்பதான் இனிமேவாது பார்த்து பத்திரமா இருப்பாங்க. இல்லை உனக்கும் உன் புருஷனுக்கும் கடைசி காலத்துல மொட்டை தான். ஏம்மா, நீங்க இப்படி ஒரு விஷயம் செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைம்மா. இதுல என்ன அக்கா இருக்கு? ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிக்கிறதான வாழ்க்கையே. என் கண்ணு முன்னாடி நீங்க எல்லாம் கஷ்டப்படலாமா? அதான் என்னால் முடிஞ்சது. உங்க அம்மா ஸ்தானத்துல இருந்து நான் செய்கிறேன். சரி சரி, இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு. இன்னைக்கு பாயசம் பண்ணிட்டியா? இல்லைம்மா, இனிமே தான். அப்போ ஒன்று பண்ணு, புது அடுப்பில் முத முதல்ல பால் பாயசம் வச்சிரு, சரியா? ஆ சரிம்மா, நல்ல யோசனையாக தான் படுது. ஆ நல்லா ஒரு பால் பாயசத்தை வச்சுட்டு எல்லாருக்கும் சாத்தை போட்டுரு. ஏன்னா லேட் ஆகுது பத்தியா? சரிம்மா, 5 நிமிஷத்துல ரெடி பண்ணிடுறேன். ஆ சரிம்மா. மதனி வாங்க. மதனி எங்கே போற? ஒன்றும் இல்லை, புது அடுப்பில் முத முதல்ல பால் பாயசம் வைக்க சொல்லி அம்மா சொன்னாங்க, அதான் வைக்கலான்னு. அம்மா நீ போய் வைமா, உங்கள் மதனிக்கு பால் பாயசம்னா ரொம்ப பிடிக்கும். போய் வச்சு கொண்டு வந்து அவள்கிட்ட கொடு. சரிங்கம்மா. மதனி இருங்க, வச்சு கொண்டு வந்து தரேன். அடுப்பு வாங்கி கொடுத்ததுக்கு கடைசியில் அந்த பாயசம் தான் மிச்சம். என்னத்த சொல்ல. எத்த உங்களுக்கு இதெல்லாம் நல்லா இருக்கா? என்னடி என்ன குரல்லாம் ஒசருது, வார்த்தையே கொஞ்சம் தடிக்குதே, ஒன்றும் சரியில்லை. என்ன விஷயம்? ஆமா, அப்புறம் நான் கேட்காம யார் கேட்பா? என்னென்ன முதல் விஷயத்த சொல்லு. நியாயம் கேட்க வந்துட்டா. எல்லாம் நியாயமாக தான் நாங்கள் கேட்குறோம். ஏத்த நம்மளுக்கே செலவு ஏகப்பட்டது இருக்கு. முல்லைக்கு நகை எடுக்கணும், ஜாமான் சட்டு வாங்கணும், துணிமணி எடுக்கணும், எம்புட்டு செலவு இருக்கு. ஏன் அதெல்லாம் எனக்கு தெரியாதா என்ன? அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்ல போறியா? ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் நான் என்னைக்கும் சொல்ல மாட்டேன். எப்படியும் முல்லைக்கு நம்ம செய்யறதை செஞ்சு தானே கல்யாணம் பண்ணணும். வெறும் வருமானையா அமுச்சு விட முடியும்? அப்புறம் எதுக்கடி வந்து பேசிட்டு இருக்கவ? என்ன பேச விடுங்க முதல்ல. இப்படி நமக்கே கல்யாண செலவு ஊர்பட்டது தலைக்கு மேல இருக்கு. ஆமா, அதுக்கு தான் உங்க மகனும் நானும் கஷ்டப்பட்டு அலைஞ்சு திரிஞ்சு காசு சேர்த்துக்கிட்டு இருக்கோம். சரிடி, நான் மட்டும் என்ன சும்மாவா இருக்கேன்? அங்கே எங்கே போட்ட எல்ஐசி அது இதுன்னு ஏன் கடைசியாக இருக்க ஒரு நிலத்தை கூட விற்க சொல்லிட்டேன்ல. கையில் ஏற்கனவே நகை நட்டெல்லாம் கொஞ்சம் இருக்கு, மேற்கொண்டு தானே செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு என்ன? அது மட்டும் இல்லத்த, நாளைக்கு எனக்கும் பசங்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கும் ஒரு ஃபியூச்சர் இருக்கு. ஆத்தாடி ஆத்தா, என்ன விஷயமோ அதை நேராக சொல்லு. இப்படி சுற்றி வளைச்சு மூக்க தொடுற கதையெல்லாம் என்கிட்ட வேணாம். எனக்கு நேராக சொன்னாலே ஒரு அளவும் புரியாது. நீ இப்படி சுற்றி வளைச்சு யூட்டர்ன் அடிச்சு வந்து என்கிட்ட நின்னுன்னு வையேன், எனக்கு கண்டிப்பாக எதுவும் புரியாது. என்னென்ன விஷயத்த சொல்லு. வரச வேலை இருக்கு சொல்லிட்டேன். ஆமாம், உங்களுக்கு மட்டும் தான் வேலை இருக்கு பாருங்க. நானே 2 நாளாக ஆஃபீஸ்க்கு லீவை போட்டுட்டு இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் என்னென்னா வந்த வேலையை விட்டுட்டு என்னென்னமோ வேண்டாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க. என்ன சொல்றது உங்களுக்கு வர வர புத்தி போய் மாறி போச்சுன்னு நினைக்கேன். என்னடி வார்த்தை கொஞ்சம் வழுத்துக்கிட்டே போகுது, பார்த்து பேசு. ஆயிரமே இருந்தாலும் நான் உன் மாமியா. என் பையனுக்கு ஃபோனை போடுற அளவுக்கு வச்சுக்காத. அப்படி என்ன பண்ணிட்டேன் நானு? ஓயாம வந்து கத்திட்டு இருக்கவ. ஏன் நமக்கு இருக்க சிரமத்தில் தேவையில்லாமல் எதுக்கு உமாளுக்கு ஸ்டவ் வாங்கி தரீங்க? இதெல்லாம் நமக்கு தேவையா சொல்லுங்க? இந்த தண்ட செலவெல்லாம் நமக்கு இல்லாமல் இருந்தால் நமக்கும் நாலு காசு இருக்கும்ல. இப்படி வரவன் போறவனுக்கெல்லாம் தூக்கி கொடுக்கறதுக்கு தான் நானும் என் புருஷனும் கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் சம்பாதிக்கிறோமோ? சரி, பார்த்து பேச சொல்லிட்டேன். நான் ஒன்றும் உங்கள் அப்பா வீட்டு காசை எடுத்து கொடுக்கல. மனசாட்சியோட என்ன பண்ணணுமோ அதான் பண்ணியிருக்கேன். பாவம் அந்த பிள்ளை விறகடுப்புல வெயிலையும் மழையிலையும் நின்று சமைச்சிக்கிட்டு இருக்கு. கையில் நாலு காசை வச்சுக்கிட்டு எனக்கு என்னன்னு ஒன்ன மாதிரி மனசை கல்லாக்கிக்கிட்டுலாம் என்னால் இருக்க முடியாதாத்தா. கண்ணு முன்னாடி கஷ்டப்படுறவங்களுக்கு அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை செய்யணும். அப்படிதான் நானும் வளர்ந்துருக்கேன். என் பிள்ளைகளுக்கும் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கேன். நீ வேணா உன் புருஷன்கிட்ட சொல்லிப்பாரு, எது சரி எது தப்புன்னு அவன் சொல்லுவான். ஆமாம், உங்கள் புள்ள அப்புறம் வேற எப்படி இருப்பாரு? உங்களை மாதிரி தான் இருப்பாரு. அவருக்கும் காசு ரொம்ப தெரிஞ்சாதானே. உங்கள் பையன் ஓயாமல் சம்பாரிச்சு கொண்டு வந்து உங்ககிட்ட தொப்பட்டோம், நீங்கள் கொண்டு போய் இப்படி ஊருக்கு வாரி வழங்குங்க. அடியே, நான் ஒன்றும் உன் காசையும் உன் புருஷன் காசையும் எடுத்து கொடுக்கல. இது என் புருஷன் காசு. அவர் பென்ஷன் இன்னும் எனக்கு வந்துக்கிட்டு தானே கிடக்கு. அதில் தான் எடுத்து அவளுக்கு வாங்கி தரதை வாங்கி தந்தேன். இதில் தேவையில்லாமல் தலையிடுறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. கிளவி பாயிண்டா பேசுதே. இத்த நான் நம்ம குடும்பம் நல்லதுக்காக தான் சொல்றேன். ஆயிரமே இருந்தாலும் முல்லை யாரு? என் நாத்தனாரு. அவ கல்யாணத்துக்கு நீங்க செய்யணும்ல, அதுக்காக தான் இப்பயே சொல்றேன். ஆமா ஆமா, உன் நாத்தனார் மேல உனக்கு இருக்க அக்கறை எனக்கு தெரியாது பாரு. அப்படி அக்கறை இருக்கவே கூட ஒரு 5 பவுன் சேர்த்து போடுறது. புருஷனை முன்னாடி 2 பேரும் வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிக்கிறீங்கல்ல, இந்த அக்கறையெல்லாம் என் பணத்தை தான் செய்ய வருமோ? நீயும் உன் புருஷன் சேர்ந்து ஒரு 5 பவுன் என் மகளுக்கு எக்ஸ்ட்ரா போடுங்கடி பாப்போம். ஆஹா, கிளவி போற பக்கம் பார்த்தா நம்ம தலையில 5 பவுனை கட்டி விட்டுரும் போலயே. 5000 ரூபாய்க்கு கேள்வி கேட்க வந்து 5 பவுன் சேரும்போது 1000 போதுட்டி அனிதா. உனக்கு எதுக்கு வம்பு, எப்படியோ போட்டும் விடு. எல்லாம் உங்க நல்லதுதான் சொன்னேன். சரி விடுங்க. உமா மட்டும் யாரு? எல்லாம் நம்ம சொந்தம் தானே. செஞ்சுட்டு போறதுன்னா செஞ்சுட்டு போங்க, அதனால ஒன்றும் கிடையாது. அப்படியே மனசுல என்னையும் உங்க மகனையும் உங்க பேர பிள்ளைகளையும் வச்சுக்கோங்க. வேற ஒன்றும் நான் சொல்லலை. அப்படிதான் வரட்டா? அப்பா தப்பிச்சுட்டடி அனிதா. போறா பாரு போறா, சரியான திருட்டு கழுத. எல்லாத்துலயும் ஒரு போட்டி பொறாம. கஷ்டப்படுறவங்க நாலு பேர் நல்லா இருக்கட்டும்னு நினைச்சாதானே தான் வாழ்க்கையில் நல்லா இருக்க முடியும். அந்த எண்ணம் என்னைக்கு வருமோ அன்னைக்கு தான் இந்த வீடு உருப்படும்.
என்ன இவ எம்புட்டு நேரம் ஆச்சு காஃபியை கொடுத்து வரேன்னு சொல்லி இன்னும் ஆளை காணோம். வேலை யாராவது தடுத்துருப்பாங்களோ, வேற யாராவது எடுத்துட்டு வருவாங்களோ? சாம போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்ப வேண்டியதான்.
எங்க கிளம்ப போறீங்க?
முல்ல வந்துட்டியா? உனக்கு தான் எம்புட்டு நேரம் காணமே நினைச்சிட்டு இருந்தேன். கடைசியா பேசாம கிளம்பிடலாமான்னா யோசிச்சுட்டேன்.
ஓ, வந்துட்டு என்கிட்ட பேசாம கிளம்பிடுவீங்களா?
அப்பெல்லாம் போக மாட்டேன், இருந்தாலும் சொன்னேன்.
சரி உக்காருங்க.
சரிங்க மேடம்.
இந்தாங்க காஃபியும் காலிஃப்ளவர் சில்லியும்.
நீ உட்காருப்பா.
இல்லை இருக்கட்டும்.
அதெல்லாம் ஒன்றும் மரியாதை எல்லாம் வேணாம், நீங்கள் உட்காருங்க.
யாராவது பார்த்தா
என்ன சொல்லுவாங்க? நீ ஒரு பக்கம் உட்காருன்னு தானே சொல்கிறேன். அதெல்லாம் யாரும் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க, உட்காரு.
பரவாயில்ல, நான் நின்றுட்டே இருக்கேன்.
சரி, அப்புறம் உன் விருப்பம்.
சாப்பிடுங்க.
சில்லி சூப்பராக இருக்கே.
நான் செய்யல, கடையில் வாங்கினது.
ஓ, அதான் சூப்பராக இருக்கு. சரி சரி சரி, கோவப்படாத. காஃபி யார் போட்டது?
அது நான் தான் போட்டேன். நீங்கள் குடிங்க, அதை குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் போட்ட காஃபி சூப்பராக இருக்கும்.
அப்படியா? பார்ப்போம் அது எப்படி இருக்குன்னு.
கடவுளே, காஃபி நல்லா இருக்கணும்.
என்ன காஃபி இப்படி இருக்கு?
காஃபி நல்லா இல்லையா?
நீயே குடிச்சு பார்த்துட்டு சொல்லு, சர்க்கரையே இல்லை.
எங்க கொடுங்க. காலை மாமா எல்லாம் சரியா இருக்குன்னு சொன்னாரே.
உங்கள் மாமாவுக்கு சுகர்னு நினைக்கிறேன். அதான் நீ சக்கரை போடலனோடனே வாங்கி குடிச்சிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இப்போ நீ குடிச்சு பார்த்துட்டு சொல்லு, சக்கரை இருக்கா இல்லையான்னு.
இங்க கொடுங்க, நானே பார்க்குறேன். ஏங்க, சுகர் கரெக்டாக தானே இருக்கு?
அப்படியா? எங்கே இங்கே கொடு.
இந்தாங்க, நீங்களே குடிச்சு பாருங்க, சுகர் கரெக்டாக இருக்கு.
இரு பார்க்கலாம். அட ஆமாம், இப்போ நல்லா இருக்கு.
ஆ
ஆமாம், நீ குடிச்சிட்டு கொடுத்தா எல்லாமே ஸ்வீட் ஏறிடாதா?
போங்க. உமா அக்கா, எல்லாருக்கும் சாதம் பரிமாறிட்ட போல. எனக்கு ஒரு சத்தம் கொடுத்துருக்க கூடாதாயா? நானும் வந்து கூட மாட ஒத்தாசை பண்ணியிருப்பேன்ல. சமையல் தான் நீ தனியாக செஞ்சுட்ட, பரிமாறதாவது நான் செஞ்சிருப்பேன்ல. ஏக்கா, நீங்க தானே எல்லா காயும் அரிஞ்சு கொடுத்தீங்க. நான் சும்மா அடுப்புல வச்சு தானே இறக்குனேன். அது மட்டும் இல்லை, பஜாருக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கும் கொஞ்சம் அலுப்பா இருக்கும்ல, அதான் படுக்கட்டும்னு விட்டுட்டேன். ஆமாப்பா, இதெல்லாம் ஒரு வேலையாக்கும், இதுக்கு அலுப்பு வேற தட்டுது. சரி, மதனியும் அம்மாவையும் கூப்பிடுங்கக்கா, சாப்பாடு போட்டுருவோம். மதனி, அம்மா. எப்பாடா, ஒரு வழியா சோத்தை போட்டாங்க. இதுக்கு ஒரு முடிவு வந்துருச்சுப்பா. புட்டுன்னு சாப்பிட்டுட்டு இடத்த காலி பண்ணுவோம். மதனி அம்மா உட்காருங்க. இருக்கட்டும். பால் பாயாசம் வச்சுட்டு ஆ எல்லாம் ஆச்சு மதனி. ஏண்டி சொன்னாலும் எப்படி மொதல் ஆளா விழுந்தடிச்சு போய் உட்காந்துக்குவியா? ஏண்டி, உனக்கு ரெண்டு மாப்பிள்ளைங்க இருக்காங்க, உட்காந்து சாப்பிட்டுன்னு நினைக்காம நீ என்ன மொதல் ஆளா முந்திரி கொட்டை கணக்கா உட்காந்துருக்க? ஐயோ அம்மா விடுங்க, அதனால என்ன இருக்கு, நான் தானே சாப்பிட கூப்பிட்டேன். நல்லா சொல்லுவோமா. அது மட்டும் இல்ல, தம்பி அவசர வேலையா வெளியே கிளம்பிருச்சு. கதிரவன் தம்பி இன்னைக்கு இங்க சாப்பிடல, மீட்டிங் வச்சு பாத்தீங்களா? ஆமாம்மா, முன்னாடியே சொன்னுச்சு. அப்ப காலை தம்பிக்காவது முதல்ல போடணுமா இல்லையா? அவரும் தம்பியை கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன்னு போயிருக்காரு. நம்மளாம் முதல்ல சாப்பிடுவோம். அப்படியாம்மா, சரி சரி. நானே யோசிச்சு தான் நான் முதல்ல வந்து உட்காந்தேன். வாங்க, நீங்களும் வந்து உட்காருங்க. மல்லிகா நீ வா, சாப்பிட்டுட்டு சட்டு புட்டுன்னு கிளம்புவோம். மதனி, நீங்களும் அம்மாவும் சாப்பிடுங்க, நான் உமாவோட சேர்ந்து சாப்பிட்டுக்கிறேன். அப்புறம் உன் விருப்பம். அம்மா நீங்களும் உட்காருங்கம்மா. முல்லைய வர சொல்லுங்க. முல்லை அக்கா. ஆ உட்காராத்தா, நீயும் சாப்பிட்ரு. அம்மா மதனி நீ எல்லாரும் உட்காந்து சாப்பிடுங்க. இல்லக்கா, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். முதல்ல நீ உட்காராத்தா, வீட்டுக்கு வந்து விருந்தாளிகளுக்கு வச்சுட்டு தானே நாங்க சாப்பிடணும். முதல்ல நீயும் அம்மாவும் உட்காருங்க. அக்கா முன்ன மாதிரி இல்லை, இப்போ கொஞ்சம் நல்லாவே சமைக்க ஆரம்பிச்சிட்டேன், பயப்படாம உட்காரு. அட என் மாவ சமைச்சது எப்படி இருந்தாலும் இந்த அம்மா சாப்பிடுவேன். செத்த தள்ளு முந்தி அடிச்சு மொதல் ஆளா வந்து உட்காந்துக்கிட்டு. அனிதா கோவப்படாத, பேசாம சாப்பிட்டுட்டு இடத்த காலி பண்ணு. எல்லாரும் சாப்பிடுங்க, நான் போய் பால் பாயசம் எடுத்துட்டு வரேன். நீ போயிட்டு வா உமா, நான் எல்லாரையும் பார்த்துக்கிறேன்.